நம்முடைய வாழ்க்கைக்கு மிக அவசியமான இரண்டு முக்கியமான பாடங்களை பழைய ஏற்பாட்டிலிருந்து இரண்டு மனிதர்களிடமிருந்து கற்றுக்கொள்கிறோம். ஒருவருக்கு கடவுள் எல்லாமே கொடுக்கிறார், அதிகாரம் கொடுக்கிறார், ஆட்சி கொடுக்கிறார், ஞானத்தை கொடுக்கிறார், முக்கியமாக படை பலங்களை அவருக்கு கொடுக்கிறார். இன்னொருவருக்கு கொடுத்த அனைத்தையும் எடுத்து விடுகின்றார். நோய் கொடுக்கிறார், பிணியை கொடுக்கிறார், கஷ்டத்தை கொடுக்கிறார், அதற்கு மேலே கால்நடைகளை எல்லாம் எடுத்துக்கொள்கின்றார். இந்த இரண்டு பேரும், முதலாவது சாலமோன் அரசர், இரண்டாவது யோபு. சாலமோன் அரசருக்கு பார்க்கிறோம், கடவுள் அனைத்தையும் கொடுக்கின்றார். 1 அரசர்கள் அதிகாரம் 4:29 படிக்கிறோம். கடவுள் சாலமோனுக்கு மிகுந்த ஞானத்தையும் அறிவு கூர்மையும் கடற்கரை மணல் என பரந்த அறிவாற்றலையும் அளித்தார் என்று. இரண்டாவது யோபு. யோபு புத்தகம் அதிகாரம் 1 இறைவாசனம் 21 படிக்கிறோம். என் தாயின் கருப்பாய் நின்று பிறந்த மேனியாய் நான் வந்தேன், அங்கே திரும்புகையில் பிறந்த மேனியாய் நான் செல்வேன். ஆண்டவர் அளித்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார், ஆண்டவருடைய பெயர் போற்ற பெறுக. ஒருவருக்கு எல்லாம் கிடைத்த பிறகும் கடவுளுக்கு பிரமாணிக்கமாக இருக்கிறாரு. ஒருவருக்கு கொடுத்த அனைத்தையும் எடுத்துக்கொண்ட பிறகும் சோதிக்கப்பட்ட பிறகும் கடவுளுக்கு பிரமாணிக்கமாக இருக்கிறார். சாலமோன் அரசரும் யோபும் நம்ம அனைவருடைய வாழ்க்கைக்கும் மிக முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார். Most important lesson to learn from these two men என்ன அப்படின்னாக்கா, கடவுளோடு பயணிக்கணும், கடவுளை தெரிந்து கொள்ளணும். To know God and walk with Jesus. இதுதான். நாம் இழந்தாலும் கிடைத்தாலும் விழுந்தாலும் எழுந்தாலும் கடவுளுக்கு நன்றி சொல்லணும். எல்லா நேரங்களிலும் அவர்கள் கடவுளுக்கு நன்றி சொன்னாங்க. இது நம்முடைய வாழ்க்கையில் மிக அவசியமான ஒன்று. நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நமக்கு கிடைத்தால் கடவுள் கொடுத்தால் மட்டும்தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிறோம். தவறு. ஏனென்றால் கடவுள் நமக்கு கொடுத்தாலும் அதை பெற்றுக்கொண்டு நன்றி சொல்லணும். நம்மிடம் இருந்து எடுத்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். கடவுள் நம்மிடம் இருந்து எதையாவது எடுத்துக்கொண்டாலும் அதற்கு காரணம் இருக்கும். எல்லா நிலைகளிலும் சோதிக்கப்பட்ட யோபு கடவுளுக்கு பிரமாணிக்கமாக இருந்தார். ஏனென்றால் யோபுவுக்கு தெரியும், இந்த உலகில் எதுவும் நிரந்தரம் அல்ல. அவருக்கு கடவுள் கொடுத்த மிகப்பெரிய வரம் பொறுமை. ஆக நாம் பொறுமையாக இருக்கணும், கடவுளுடைய சித்தப்படி வாழறோம் என்கின்ற சிந்தனையோடு இருக்கணும். Always be thankful to God and give credit to God. இருவரும் செய்த முதன்மையான ஒரு செயல் அதுதான். எது நடந்தாலும் கடவுளுக்கு நன்றி சொல்றார். நன்றி உணர்ச்சியோடு இருக்கிறது. To be grateful to God கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்கின்ற ஒரு சிந்தனையையும் ஒரு ஆழமான விசுவாசத்தையும் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் நாம் என்ன செய்யணும்? கடவுள் கொடுத்தாலும் எடுத்தாலும் we are always called to be faithful to God. Do what satisfy your soul. உங்களுடைய ஆன்மாவுக்கு எது அதிகமான சந்தோஷத்தை கொடுக்கின்றதோ அதை செய்யுங்கள்.